ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சமையல் குறிப்பு சிம்பிள் பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு பத்து சாம்பார் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை அண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. பருப்பு குழம்பு பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது. அதே சமயம் இது வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வேலை. பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிம்பிள் பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் அடுப்பில் வைங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாம். இந்த பருப்பு குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும். அந்த வாசனை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். அதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்துடலாம். இந்த பருப்பு குழம்புக்கு தேவையானது வந்து நம்ம போடுற பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ பச்சை மிளகாய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி மூணுமே போட்டுக்கிறோம். அடுத்தது எடுத்து வச்சுக்கூடிய பெருங்காயத்தூள் அண்டு மஞ்சள் தூள், அப்புறமா மிளகு ஜீரகம் பொடிச்சது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பருப்பு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுடலாம். எல்லாமே வெந்து பருப்பெல்லாம் வெந்தது, தக்காளி பச்சை மிளகாய் மட்டும்தான் வேகணும். அதுக்காக தான் குக்கரை மூடி ஒரு விசில் போட்டுடலாம். குக்கர் ஸ்டீம் இறங்கிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை இறக்கி வச்சுட்டு தாளித்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் மாதிரி அடுப்பில் வச்சுருக்கிறோம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நெய்யை போட்டுடலாம். பருப்பு குழம்புனாலே வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட் இருக்கும். நம்ம நெய் ஊற்றி தாளிக்கும் போது ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியான recipe. நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த குழம்பு. நெய் நல்லா உருகிடுச்சு. இது இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய கடுகு இதில் சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கூடிய கருவேப்பிலை அண்டு கொத்தமல்லி போட்டுடலாம். இது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டால் போதும், அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போதே போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இதை பருப்பில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத பருப்பு குழம்போடு சேர்த்துடலாம். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டான அதே சமயம் ரொம்ப ஈஸியான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.